அப்ப 13 வயசு இருக்கும். என் முன்னாடி வளர்ந்த பையன் விஜய், ரஜினி சொன்ன அட்வைஸ். சூப்பர் ஸ்டார் ரஜினி கேமியோ ரோல்ல நடிச்சிருக்கிற லால் சலாம் படம் பிப்ரவரி 9 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இதுல விஜய் பத்தி சூப்பர் ஸ்டார் பேசுனது சோஷியல் மீடியால வைரல் ஆயிட்டு. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் டைரக்ட் பண்ணிருக்கிற லால் சலாம் படம் பிப்ரவரி 9 அன்னைக்கு தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய லால் சலாம் ரிலீஸ் திடீர்னு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது நோட் பண்ண வேண்டிய விஷயம். விஷ்ணு விஷால், விக்ராந்த் லீட் ரோல்ல நடிச்சிருக்கிறதுல சூப்பர் ஸ்டார் ரஜினி கேமியோவா நடிச்சிருக்காரு. சோ நேத்து நடந்த லால் சலாம் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல விஜய் பத்தி ரஜினி பேசியிருக்கிறது வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல ஜெயிலர் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல காக்கா கழுகு கதை சொன்னது விஜய் மனசுல வச்சு இல்ல அப்படின்னு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. இந்த கதையை வச்சு எனக்கும் விஜய்க்கும் போட்டி அப்படின்னு சோஷியல் மீடியால வைரல் ஆயிருக்கு. அதெல்லாம் அப்படி எதுவுமே கிடையாது. அதை பார்த்து எனக்கு வேதனையா தான் இருந்துச்சு. விஜய் நான் போட்டியா நினைச்சா அது எனக்கு மரியாதை கிடையாது. அதே மாதிரி விஜய் என்ன போட்டியா பார்த்தா அது அவருக்கு மரியாதை கிடையாது அப்படின்னு பஞ்சு வச்சார். முக்கியமா விஜயோட வளர்ச்சியை பார்த்து எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்ன ரஜினி அவருக்கு அட்வைஸ் பண்ணதை பத்தியும் பேசியிருக்கார். அதாவது நான் நடிச்ச தர்மத்தின் தலைவன் படத்தோட ஷூட்டிங் விஜய் வீட்டுல தான் நடந்துச்சு. அந்த சமயத்துல விஜய்க்கு 13 வயசு இருக்கும். மாடியில நின்னுட்டு என்னை பார்த்துட்டு இருக்கார். ஷூட் முடிஞ்ச உடனே சந்திரசேகர் என்கிட்ட கூப்பிட்டு வந்து என்னோட பையன் சார் ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் உடனே படிக்க சொல்லுங்க, படிச்சுட்டு வந்து நடிக்கலாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணேன். அதுக்கப்புறமா அவரா கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கார். இப்ப விஜய் அரசியலுக்கும் வரப்போறார் அப்படின்னு ரஜினி பேசினது ரசிகர்களையும் இம்ப்ரெஸ் பண்ணிருக்கு. லால் சலாம் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல ஒரு வழியா ரஜினி எல்லாத்துக்குமே சேர்த்து முடிவு கட்டியிருக்கார். வாரிசு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல விஜய் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சரத்குமார் பேசினார். அப்ப சோஷியல் மீடியால ஸ்டார்ட் பண்ண ரஜினி அண்ட் விஜயோட மோதல் அடுத்தடுத்த விஸ்வரூபம் எடுத்துச்சு. விஜயும் லியோ ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல குட்டி ஸ்டோரி சொன்னது ரஜினி அட்டாக் பண்ணது மாதிரி தான் இருந்துச்சு. முக்கியமா அசோசியேட் டைரக்டர் ரத்னகுமார் லியோ மேடையில சொன்ன கழுகு கதை இன்னுமே விஸ்வரூபம் எடுத்துச்சு. சோ இது எல்லாத்துக்குமே சேர்த்து இப்ப லால் சலாம் ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல ரஜினி முடிவு கட்டியிருக்காரு. ஜெயோட தனி அபார்ட்மெண்ட்ல குடித்தனம், பாதியில முறிஞ்ச காதல், வேதனையில அஞ்சலி. அஞ்சலி ஒருத்தரோட மோசமான ரிலேஷன்ஷிப்ல இருந்ததாவும் அதை பொறுத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்றது தமிழ் படம் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானவங்க தான் அஞ்சலி. ராம் டைரக்ட் பண்ணி ஜீவா நடிச்சிருந்த அந்த படம் கல் கிளாசிக்கா கொண்டாடப்பட்டு இருக்கு. படம் மட்டும் இல்ல, அதுல நடிச்ச அஞ்சலிக்கும் ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சது. ஆனந்தி அப்படின்ற கேரக்டர்ல அட்டகாசமான நடிப்பை வெளிப்படுத்தி தன்னோட பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு அடையாளப்படுத்திக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா தமிழ் அவங்களுக்கு பட வாய்ப்பெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சது. அதுபடி அங்காடி தெரு, மங்காத்தா, எங்கேயும் எப்போதும், அரவான், கலகலப்பு, சேட்டைன்னு பல தமிழ் படங்களை நடிச்சாங்க. தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்குலயும் தனக்கான ஒரு இடத்தை பிடிச்சாங்க. அழகு மட்டும் இல்லாம திறமையும் கொஞ்சம் சில ஆக்ட்ரஸஸ்ல ஒருத்தர் அப்படின்ற பேரையுமே அவங்க வாங்கியிருக்காங்க. ஒரு ஒரு படத்துலயும் தன்னோட தனித்துவமான ஆக்டிங்கை காமிச்சு ரசிகர்களை அசர வச்சிருந்தாங்க. இதனால திரையுலகில இருந்து கொஞ்ச காலம் ஒதுங்கி இருந்தாங்க. சோ அவங்கள சுத்தி பல சர்ச்சைகள் வந்ததுக்கு அப்புறமா சினிமாவில இருந்து கொஞ்ச காலம் ஒதுங்கினாங்க. ரொம்ப பெரிய கேப்க்கு அப்புறமா சிங்கம் 2 பார்ட்ல டான்ஸ் மட்டும் ஆடி இருப்பாங்க. அதுக்கப்புறமா ஜெயம் ரவியோட சகலகலா வல்லவன் படங்களையும் நடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் பட வாய்ப்பு பெருசா அவங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சு. சோ இந்த சூழல்ல மறுபடியும் அவங்க நடிப்புல கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த வகையில ஃபால் அப்படின்ற ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சவங்க இப்ப ராம் டைரக்ஷன்ல உருவாக்கி இருக்கிற ஏழு கடல் ஏழு மலை படத்துல நடிச்சிருக்காங்க. கற்றது தமிழ் எப்படி அஞ்சலிக்கு ரொம்ப பெரிய ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சோ அதே மாதிரி இந்த படமும் ரொம்ப பெரிய அடையாளமா மாறும் அப்படின்ற நம்பிக்கையில இருக்காங்க. சோ இதுக்கிடையில ஆக்ட்ரஸ் அஞ்சலி சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து காணாம போனதுக்கு அவங்க பண்ண லவ் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தெலுங்கு திரையுலகில் நடிச்சப்போ ஒரு முக்கிய புள்ளியோட கட்டுப்பாட்டுல இருந்ததா அப்ப கிசு.